ரெண்டு பேரும் உட்காருங்கக்கா. என்ன செல்லத்தாயி, புது மருமா வந்தவரு ஒரே ரெஸ்ட் தான் போல இருக்கு, நல்லா சொக்கமா உட்கார்ந்திருக்க போலுக்கு. ஆமாக்கா, அவ கொஞ்சம் சோறுல பொங்கி கறியெல்லாம் வைக்காக்கா, அதனால சரி அவ போக்குல போட்டோன்னு சொல்லி விட்டுட்டேன். செல்லத்தாயி எல்லாத்தையும் அவ இஷ்டத்துக்கு விட்டுட்டேனா வீட்டு சாவி குத்து அவ கைக்கு போயிரும். ஆமா செல்லத்தாயி, மருமோள எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். அப்படிலாம் இல்லக்கா, அவ குழம்பு கறியெல்லாம் நல்லா வைப்பேன்னு சொன்னா, அதனால தான் சரி அவ செய்யட்டுமே விட்டேன். நீ அப்படிதான் நல்ல விதமா நினைப்ப, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாக்கா? நீ தங்கமான மனசுக்காரி. ஆனா வந்திருக்கவா அப்படி இல்ல இல்ல, மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. செல்லத்தாயி தெக்கதரு கோமதி இருக்காளா, இப்படிதான் மோவனுக்கு கல்யாணம் முடிஞ்சோன்னே மருமலை தலையில தூக்கிட்டு டங்கு டங்குன்னு ஆடிட்டு கிடந்தா. கடைசியில மருமகாரி ரெண்டே மாசத்துல மாமியாரிக்கு தலையில மிளகாய் அரைச்சு விட்டா. என்ன செய்தான்னா மருமோ அம்மா வீட்டுக்கு பத்தி விட்டுட்டாளா மாமியாரிய. இருக்க ஏதாவது கொண்டு வர சொல்லுவேன் மருமலை. மருமலை மருமலை, இவ ரெண்டு பேரும் எனக்கு ஃப்ரெண்டு, திங்கிறதுக்கு பண்டம் இருந்தா எடுத்துருவாமா? ஏம்மா எனக்கு எதுவா இருந்தாலும் நல்ல உப்பும் வரப்பும் புளிப்புமா இருந்தா தான் பிடிக்கும் பாத்துக்க.
ஆ சரிங்க பாட்டி.
இருக்கா போட்டு எடுத்துட்டு வருவா என் மருமவா. ஆளுக்கு ஒண்ணு குடுமா.
ஆ சரிங்க அத்தை. பாட்டியோ எடுத்துக்கோங்க.
சீ தூ, என்ன கன்றாவி இது? எம்மாடியோ செல்லத்தாயி, உன் மருமவ பொல்லாதவளால இருக்கா. ஏக்கா என்னாச்சுக்கா? அத உன் மருமவட்ட கேளு, ஜூஸ்ல என்னத்தையும் கலந்துருக்கா. என்ன மருமவளே, என்ன ஜூஸ் போட்டு கொண்டு வந்த?
நான் வெள்ளையம்மா பாட்டி என்ன கேட்டாங்களோ அதைத்தான் கொண்டு வந்தேன் அத்தை.
என்னக்கா நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? ஏன் மருமவா நீ கேட்டது தானே கொண்டு வந்திருக்கா?
என்ன கொண்டு வந்தாலும் புளிப்பு காரம் எல்லாம் இருக்கணும்னு சொன்னியல்ல, அதான் கொஞ்சம் வத்தப்பொடி புளிப்புக்கு புளியெல்லாம் சேர்த்துக்கிட்டேன்.
எம்மாடியோ, எப்பேற்பட்ட மருமவா, இனிமேல் இந்த வீட்டு பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேன்.
என்னத்தே சொன்னது செய்யறது கூட ஒரு குத்தமா?